Hello hello hello.
இந்த ஸ்பீக்கர் மட்டும் அப்பப்போ தீ பிடிச்சி எரியற மாதிரியே சவுண்டு கேட்குது.
தகடி
ஆ
ஒரே சேலை தூக்க சொல்லப்பா.
சரி நாய்க்கிறே, கெட்ட கோவம் வந்து நாய்க்கிறேன்.
ஆ
சேலைய தானே தூக்கணும்.
அடி அடி இரு அடி, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு நானே பார்க்குறேன். நீ ரொம்ப தூக்காதடி,
இது எத்தனை மாசத்துக்கு ஒரு தடவை
தகடி
மாசத்துக்கு ஒரு தடவை அடி.
பாக்குற மாதிரியே சொல்லுவேன்.
நீ இப்போ காட்டிட்டு மாதிரியே காட்டு. கையை நீட்டு, நீ கையை நீட்டு.
நான் வைக்கிறேன்.
ஓவர் ஜோக்காகுது. சரி இங்க கை நட்டு சேலையை ஒதுக்குப்பா.
என்னத்துக்கு ஓசியில் படம் பார்க்கலானா?
என்ன கரை
அதை பார்க்கறதுக்குள்ள நீ
நாங்க சேலைய ஒதுக்கு,
கயிறு ஆக பார்க்கணுமா சேலையை ஒதுக்குறதா இல்லையா?
எதுக்கு நாய்க்கிறே?
அங்க எப்படி கட்டுது?
கையில இருக்க சேலைய ஒதுக்கு.
நானாவது ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பார்க்குறேன்.
சரி
சேலையை ஒதுக்குறேன், நீங்கள் கண்டுபிடிக்கவே ஒரு வருஷம் ஆகும்.
ஏய் சேலைய ஒதுக்கியா?
இருக்குதா இல்லையான்னு. ஏண்டி நான் அந்த வேலையும் செய்யணுமாடி? நீயே ஒதுக்கிட்டு காமெடி.
ஒதுக்கியா?
இப்பெல்லாம் நான் ஒதுக்குறது இல்லை, அவங்க அவங்கள ஒதுக்கிக்கணும்.
தகடி நல்லா நம்ம முன்னாடிக்கு நகு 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 தகடி.
நாய்க்கிறேன் ஏன் பொண்டாட்டி கையே. ஆ
சரி சரியான பள்ளம் இருக்கு. இங்கிட்டு இங்கிட்டு குப்பரை மேடு, ரெண்டு வலுவான மேடு, நடுவில் ஒரு பத்து பேர் மண்ணு ஓட்டலாமே.
ஆ எங்கெங்க மேடு இப்போ குறையுது, பள்ளமத்தையும் காணோம்.
காண சரி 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 சரி.
ஆ சரி,
இதுல ஏகப்பட்ட கடை மாட்டேக்கணுமே.
இதில் ப விழுந்ததாங்க இப்போ பெரிய கடனில் கிடக்குறேன் நான்.
பெரிய கடையில் இருக்கிற இப்போதைக்கு இப்போதைக்கு இந்த வருஷத்துல இதான் கடை உனக்கு, இதான் தலையெழுத்து.
ஆ இதான் கடன். ஆமாம், அந்த கடை.
சரி ரைட்டு, ஒன்றும் கோளாறு இல்லை. சரி கரகத்தை கழிச்சிட நாய்க்கு வந்துட்டே இல்ல கழிச்சிடல.
ஆ ஆமாம்.
நான் சொல்ற மாதிரி வைக்கணும்.
ஆ சரிங்க.
எனக்கு அஞ்சு வேணாம் பத்து வேணாம், ஐநூறு ரூபா வை.
இல்லை ஏன் ஐநூறுரூவா புல்லுக்கு ஒரு ரூபா ஊறுகாய்க்கா?
தகடி இப்பெல்லாம் டீ எவ்வளோ விற்குது?
தெரிலங்க, நான் டீ கடை பக்கமே போகிறதில்ல.
சரி ரைட்டு விடு.
ஆ கழிக்கணும்.
கிரகத்தை கழிக்கணுமா வேணாமா? அது நான் சொல்ற மாதிரி வை.
ஐயோ கழிக்கணும், எனக்கு தொங்கணும் நினைக்கிறேன், எனக்கு தொங்கணும்.
உனக்கு தொங்கணும் தொங்கணும்.
நீ ஏன் நினச்சிக்க வேண்டியது, ஒரு காலத்தில் உனக்கு தொங்காது, இருக்கிறதே அவ்வளோதான் பேச்சா போடு. ஆ சொல்லுங்க நாய்க்கிறேன்.
தகடி நான் சொல்ற மாதிரி அஞ்சு வேணாம் பத்து வேணாம், ஐநூறு ரூபாய் வச்சுட்டியா?
சரி நாய்க்கிறேன், இந்த வச்சிருக்கிறேங்க. ஆ கோழி குஞ்சா?
ஒரு கோழி குஞ்சு வேணாம். ஆமா கிரகத்தை கழிக்கணும்னா
சரிங்க, இருங்க, எங்கன்னா அதுக்கு மூடி வச்சிருப்பாங்க பஞ்சாயத்து பக்கமே மூடி.
போய் பார்த்து வந்தியா?
ஏமா கோழி குஞ்சு எங்கே மூடி வச்சிருக்கிறீங்க? கோழி குஞ்சு கேட்குறாரு நாய்க்கு. நான் என்ன?
அப்புறம் கிரகத்தை கழிக்கணும் கோழி குஞ்சு வேணாம். அது எப்படி கோழி குஞ்சு தெரியுமா?
சரிங்க, நான் பிடிச்சிட்டு வர சொல்லிடுறேன். ஆ
நேற்று காலையில கோழி கூப்பிட அஞ்சு மணிக்கு விட்ட முட்டையா இருக்கணும், பன்னெண்டு மணிக்கு பொறிச்சு கொஞ்சம் இருக்கணும்.
சரி சரி.
அப்படி கொண்ட எவ்வளவு நேரத்துல கொக்கர் கூவன் கூவணுமே.
ஆ நேற்று பொறிச்ச கொஞ்சம் கொண்டு இவ்வளோ நேரம் கொக்கர கோன்னு போகணும்.
ஆமா ஆமா கூவணும்.
அது பெரிய கட்டிச்சா நினைக்கிறேன்.
ஆமா
வாரம் வாங்க மூடி வச்சிருக்கேன், போறப்ப பிடிச்சிட்டு போயிருங்க.
அதை புடிச்சு தெரியா? ஓ நாம பிடிச்சி விடுவாங்களா?
கட்டு கட்டு
அட என்னதாங்க.
ஒண்ணுதானா?
ஆ ஆ சரி.
சரி ரைட்டு, அதை அதை பிடிச்சிக்கலாம். இப்போதைக்கு கிரகத்தை கழிக்கணும்னா நீ வேட்டி அவுக்கணும், உன் முன்னாடி சேலை அவுக்கணும்.
ஆமா.
இந்தாங்க
நான் ஏண்டி உன்னை
துணி போனா பிணி போன மாதிரி.
சேலைய வைக்கணுமா?
அதுக்கும் சரியா தான் இருப்ப போல இருக்கடி. உன்னை நான் முட்டை முட்டை முடியா அப்புறம் பிரார்த்தனையா வச்சிருக்கிறேன்.
தகடி, உனக்கு வந்து உயிர் இருக்கணும் வேணாமா?
ஆ எனக்கு உயிர் வேணும்.
உன் முன்னாடி தொங்கணும் வேணாமா?
எனக்கு தொங்கணும், எனக்கு தொங்கணும், எனக்கு தொங்கணும், எனக்கு தொங்கணும். எனக்கு
நீ என்னடி காஞ்ச மாடு கம்பளை பூந்தது மாதிரி அலைகிற? இரு, என்ன வேட்டி தானே?
தகடி. ஆமா.
இந்த
ஏய் ஏய்,
இருங்க வர்றேன்.
ஏமா இவனால வச்சு மாரடிச்சு வைக்கிறேன்.
நீ அந்த துண்டை கேட்டிருந்தாலுமே அவுத்து கொடுத்துருப்பேன்.
ஆ சரிடா, அதே கேட்குறேன்.
அப்படியாப்பட்ட ஆள்கிட்ட போய் நீ வேட்டியை கேட்டா அப்படித்தான் அவுத்து கொடுத்துட்டு வருவாரு.
அப்படி சொல்லு. சரி, நீ உன் சேலை அவரு
நீ ஓசியில பணம் பார்க்கலான்னு பாக்குற.
யாரு? அப்புறம் உன் புருஷன் அப்புறம் உயிரோட இருக்கணும் வேணாமா?
அஞ்சு செத்தா செத்துட்டு போறேன்.
செத்துட்டு போறானா?
ஆமா,
நான் என்னங்க
ஐயோ, நல்ல குடும்பம். உங்களுக்கு குழந்தைகளும் வேணாமா?
அப்படித்தான் புருஷன் இருக்கையில சேலையில அவுக்குறேன். எனக்கு புருஷன் இருக்கணும்னு நடிப்பேன்.
பாரு, அங்க பாரு, அங்க வேடிக்கையை பாரு. இதெல்லாம் யாருல இப்படி வர்ற? ஐயோ, ஏ தகுடி
இதுதான் இதுதான் தம்பி என்ன சொன்னார், இப்படி போட்டு கூட யாரும் கழட்ட முடியாதுன்ட்டார். யாரு இப்படி போட்டு போனா யாரும் கழட்ட முடியாதான்.
மெயின் சூப்பர்.
ஏய் பட்டன் போட்டு இல்லையாப்போ பேசாம இரு. நான் எப்படி இதை கேட்டுறாதீங்க.
இதான் ஜம்முன்றது ஒன்றும் கோளாறு இல்லை.
இது யாருன்னு தெரியல. உள்ள கீழே அப்படியே தெரியுது.
தகுடி, ஏய் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சரி வேணாம்.
உன் முன்னாடி சேலை ஆக சொல்லு. ஆ என்ன பொம்பளை பிள்ளை?
உங்க பொம்பளை பிள்ளை சேலை அவுக்கக்கூடாது.
என்ன பொம்பளை பிள்ளைன்னா எனக்கு புரியல.
அப்புறம் உனக்கு நான் சொல்றது கேளு.
ஆ
உனக்கு எது எது போனாலும் அந்த சேலை ஆகத்தை தான் துணி போனா பிடி போனா முக்கியம் வந்து பொம்பளைகள் தான் அது.
ஆ
நான்
ஆமா,
ஏண்டி இந்த வேலியில் ஒரு சேலை வச்சிருந்தேன், அந்த சேலை எங்கே இருக்குது?
செய்யாத ஆள்கிட்ட கேட்டு
உனக்கு பிடிச்சது முண்டை கரகம் தான்.
ஆ
அது புதுசா கரகம் முடிச்சிருக்கு. அந்த உனக்கு சொல்ல முடியுமா?
வேலியில் ஒரு சேலை ஆச்சு, மூணு நாள் ஆச்சுங்க வச்சு. போய் எடுத்துட்டு வரட்டா?
முட்டு துணி எடுத்து வராங்கிற
ஏங்க அது முட்டைலாம் முட்டாத, அது செவனே தான் கிடக்குது.
இருக்கு. சரி ரைட்டு, நான் சொல்ற மாதிரி துணியை தலையை சுத்தணும்.
ஆ ஆ ஆ சொல்லுங்க.
ஆ சொல்லிக்கிட்டே சுத்தணும்.
ஆ சரிங்க.
சோடியம் நில்லுங்க.
ஆ ஜோடி நன்றி.
என்ன பிடிச்ச கரகம்?
பொண்ணைய பிடிச்ச கரகம்.
என்ன பிடிச்ச கரகம்?
என்ன பிடிச்ச கரகம்?
ஊருக்கார பிடிச்ச கரகம்.
ஊருக்கார பிடிச்ச கரகம்.
ஏ தகுடி, டேய் ஏன்டா பாய் பாயில ரெண்டு ஜோடியில் அப்படி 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 சுத்தணும்.
ஏன் தகிடி? டேய் அது சொல்லக்கூடாது. ஆ கா முதவே
அக்கா வரட்டணும்.
நான் சொல்றத கேளு.
சொல்ல வேண்டியதானே.
உன் பொண்டாட்டி தானே சும்மால என்ன கையில எட்டி எட்டி நிக்குது.
அப்புறம் நாங்கள் பக்கத்துல
நேரம் அப்படி சோடி இல்லைக்குமா?
ஐயோ, ஓ ஓ ஓ புடிச்சு தள்ளி கிள்ளி விட்டுறாதே, புடிச்சு
உங்களுக்கு இப்படி. ஆ ஆ இப்போ சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க.
சொல்ற மாதிரி சுத்தனா.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன பிடிச்ச கரகம்?
என்ன பிடிச்ச கரகம்?
ஊருக்கார பிடிச்ச கரகம், மைக் செட்டுக்கார கரகம், அந்த ஆல்ரோடுக்கார கரகம், மிருதங்கார கரகம், நாடக வச்சவ கரகம் எல்லாம் என்னையோட போகணும்.
ஊருக்கார பிடிச்ச கரகம், மைசெட்டுக்கார கரகம், ஆரோண்டுக்கார கரகம், மிருதங்கார கரகம், நாடகம் வச்ச கரகம், எல்லாம் ஒன்னே.
நாடகம் ஏஜென்ட்காரக்கிறோம்.
ஆமா எல்லாம் ஒன்னையோட போகட்டும். நாய்க்கர் அங்கே போக வரல இப்படி இழுத்துக்கிட்டே போகட்டும்.
சரி தகடி, உன் கிரகத்தை கழிச்சிட்டேன்.
நாய்க்கிற சரி. ஆ ஆமாங்க.
உனக்கு குழந்தை வேணுமா? ஊருக்கு மேற்கே அத்தி மரத்தை ஆலா மரத்துக்கு அடியில சாது சாமியார் ஒருத்தர் ஆள் உருப்படியா இருப்பார், ஜாதகம் பார்த்துக்கிட்டு.
ஆ சரி சரி சரிங்க.
அவர்கிட்ட போய் மொட்டாட்டியை விடு.
சாமியார்ட்டியா?
ஆமா, அதை கிடைக்க என்ன குழந்தை பிறகு கூட சொல்லிடுவார் அவரு.
ஒரு பிள்ளை கிடைக்குமா?
ஆ சரிங்க, போயிட்டு வரமுங்க.
ஆமா, போயிட்டு வரட்டுமா?
ஐயே வாடிங்க, கொண்டு போய் உன்னை சாமியார்ட்ட விட்றேன்.
ஆமா.
நான் எத்தனை பேர்த்துக்கிட்ட தான்.
ஏ மாரிமுத்து,
ஏ மாரிமுத்தா,
இப்பதான் சரியா இருக்கு.
போ, போ, சாமி ஒண்ணு வந்திருக்கு சத்திரத்திலே தொழுக்கிட்ட போட்டு.
சாமி ஒண்ணு வந்திருக்கு சத்திரத்திலே, தந்திரமா பிள்ளை வரும் மந்திரத்தாலே. சாமி ஒண்ணு வந்திருக்கு சத்திரத்திலே. சாமி சாமி சாமியே. யாரோ இருவரும் அழைத்த வண்ணமாக இருக்கின்றார்கள். யார் என்று பார்க்க வேண்டும்.
சாமி கும்பிடுறங்க, சாமி கும்பிடுறமுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இவ யாரை பார்த்தாலும் ஏறுறாங்க. பிள்ளை ஏக்கம்.
யார் நீங்க?
நாங்க மாம்பார் ஆசாரிமா இருக்க சாமி.
உங்களுக்கு என்ன வேணும்?
நாங்க
எங்களுக்கு புள்ள வேணும் சாமி.
நான் தரேன் சாமி, வா சாமி.
அதுக்காக
சாமி தராரு, சாமி புள்ள தராரா?
சாமி, நீங்க புள்ள கொடுக்கறது பெரிய விஷயம்.
சாமி புள்ள தராரா?
அடி இரு, நீங்க புள்ள கொடுக்கறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
இந்த குருட்டு புண்ணாக்கு புள்ளை தர மாட்டேன்,
சரி,
நான் எங்க போகட்டும்?
தராரு.
ஏன் உனக்கு கல்யாணம் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு?
தக்காளி விற்க போகட்டா? பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
பன்னெண்டு வருஷம் ஆச்சா?
ஆ இல்ல.
குழந்தை இல்லை இல்லை இப்போ ஒன்றும் ஆகலே இல்லை, அப்போ விட்டுடுவீங்க போ.
ஆ ஐயோ, இவளுக்கு அந்த இடமும் கிருக பிடிச்சிருக்குது. கிரு அதாங்க பன்னெண்டு வருஷம் ஆகுது, பிள்ளை குட்டி இல்லை.
சரி, எதுக்கு வந்தீங்க? சரி சரி, அப்படின்னா
ஒரு டிவி டிவி நாயக்கர் வந்தார். இந்த டிவி டிவின்னு ஆடிக்கிட்டே வருவாங்கல்ல.
டிவிடிவியா?
ஆமாங்க, டிவி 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 டிவின்னு ஆடுவாங்கல்ல.
அப்படின்னா
சார் ஆ குடு குடு நாயக்கருங்க.
ஊருக்கு போனாச்சு.
சரி
அவர் வந்து சொன்னார், ஒரு சாமியார் வருவார், உன் பொண்டாட்டியை கொண்டு போய் விடு, அவர் பிள்ளை கொடுப்பாருன்னாருங்க.
சரி விடு அப்படின்னு சொன்னாரா?
ஆ கூட்டிகிட்டு வந்தேன்.
கூட்டிட்டு வந்தியா? விட்டுட்டியா?
ஆ சரிங்க.
போ.
எங்க
அவர் என்ன சொன்னாரு?
ஒரு சாமியார் வருவார், கொண்டு போய் விடுனாரு.
உன் முன்னாடி கூட்டிட்டு விடுன்னு சொன்னாரா?
ஆமாம் வந்துட்டேன்.
கூட்டிட்டு வந்தியா? விட்டுட்டியா?
ஆ சரி, பிள்ளைய கொடுங்க, நாங்கள் போகிறோம்.
போ போ. நான் கொடுத்து அனுப்புறேன், வாங்கிட்டு வர நீ போ.
ஆ எனக்கு இப்போ நான் உட்காந்து வாங்காமல் போக மாட்டேங்க.
அப்படியா?
ஆ ஆ எதுக்குங்க தேடி கண்டுபிடிக்கணுமா இருட்டுக்குள்ள?
உட்கார்ந்து உட்கார்ற. இதாவது லைட் எதுவும் வச்சிருக்கியா?
எப்படிங்க
அங்க முன்னாடி உட்காந்து வேடிக்கை பாரு போ.
காண்டா விளக்கு எதுவும் இருக்கா?
அதைத்தான் நானும் சொன்னேன்.
எனக்கு போக்கஸ் இருக்குதுங்க, நீங்கள் செய்யுங்க. ஆ பிள்ளைய கொடுங்க, லாபம்.
சரி,
ஏய் பிள்ளைய வாங்கிட்டு வாடி போகலாம்.
ஏய், நீ ஏனே அப்படி உட்காந்துருக்க?
அவர் பிள்ளை கொடுக்குறத பார்க்க சொல்லியிருக்காரு.
நல்லா பாரு, எந்திரிச்சு வரக்கூடாது.
ஆ எந்திரிச்சா வந்துடுவேன்.
ஏம்மா சாதகம் கொண்டு வந்தியா?
ஆ இப்படித்தான் பிள்ளை கொடுப்பாங்களா?
இல்லை இல்லை, வேணுமா வேணாமா?
சாதகம். ஐயோ வேணுங்க.
உட்கார்.
ஏய் பிள்ளை வேணும்னா அமைதியா உட்காந்து பாரு சாமி, வேடிக்கை மட்டும் பாரு, வேற எதுவும் பேசக்கூடாது.
ஏம்மா ஜாதகம் கொண்டு வந்தியா?
ஆ என்னடி திருட்டுத்தனமா போற மாதிரி குசு குசுன்னு பேசுற? ஏன்டி லூசு முண்டை, இதுக்கு பேர் பிள்ளை கொடுக்கறத அடி.
யோ, உனக்கு என்னையா? எப்பயா இருந்தாலும் புள்ள, எப்பயா
நீ மூணாவது பொண்டாட்டிடி.
பிள்ளை வேணுமா வேணாமா?
இருந்தாலும் புள்ள வருமா?
ஐயோ பிள்ளை வேணும்.
போய் வேடிக்கை பாரு போ
அப்ப சத்தமா பேசுங்க, ஒன்னும் கேட்க மாட்டேங்குது.
வீட்டு போய் உட்காந்து
போ போ.
சொல்லிட்டு போல உட்காரு.
யாரையும் கேட்டு போயா?
ஏம்மா உனக்கு பிள்ளை வேணுமா? உன்னதை காட்டு.
முச்சுத்தங்களுக்கு போய் மாதிரியும் பழம்.
பிள்ளை வேணுமா? உன்னதை காட்டுமா? என்னத்தை காட்டுற?
தேடி கண்டுபிடிக்க ஒரு வருஷம் ஆகுமுங்க.
ஏமா என்னம்மா வேணும் உனக்கு?
சாமி, எனக்கு புள்ள வேணும்.
கையை காட்டுற.
வேற என்ன காட்டுறது சாமி?
கையில கட்டினா எப்படிம்மா பிள்ளை வரும்?
பூ புதுசா ஏதாச்சும் உள்ள காயுமா?
வேற எதை காட்டணுமுங்க?
கையை கட்டினா எப்படி பிள்ளை வரும்?
அந்த பிள்ளைக்கு எதை காட்ட சொன்னாலும் காட்டுமுங்க.
எனக்கு தான் அப்படின்னா என்னன்னே தெரியாது, நீங்க சொல்லி கொடுங்க
நீங்க மட்டும் ஓன்னு சொல்லுங்க, காட்டிடும்.
ஆ
அவ்வளோதே அதோட.
ஏம்மா கையில பிள்ளை வரும்னு சொன்னாரா?
சாமி.
ஆமாங்க, ஐயப்பெல்லாம் கையில தானே வந்தாரு.
உங்களுக்கு எதுவுமே
யாரு யார் சொன்னது அப்படின்னு?
ஐயப்ப
ஏய், அவன் அவன் நேரம் ஐயப்பன் நேரம் விளையாடும் நல்லா கொட்டை தூக்கு.
கையில இருந்து பிறந்ததுனால கையப்ப, இப்பதான் ஐயப்ப.
ஏம்மா
ஆ
சாமி.
சீலை தூக்கு.
ஆ ஏய் இந்தல டேய், சொன்ன தூக்கிடுவியா?
இவருதானே சேலையை தூக்க சொன்னாரு. புள்ள வேணுமா வேண்டாமாயா?
நீ பொம்பளைங்கிறத மறந்துட்டியால?
ஏன் சந்தேகமா இருக்கா உனக்கு?
அது ஏற்கனவே நானும்
ஏய் வாய பாரு நல்லா.
அதே மாதிரி இருக்குமே.
சரி
மேல இல்லைங்க, ரேகை கிட்ட ஓடுதுங்க.
கையாடாது கை. அப்ப போடா.
ஐயா ஐயா ஐயா, நீங்க புள்ள கொடுங்க, உங்களுக்கு அபயமுன்னு நான் அங்கிட்டே உட்காந்துருக்கிறேன்.
எப்பா நீ பிள்ளை கொடுக்கணும்னா நீ தேவையான இருக்கு. நீ வாட்டுக்கு என்ன
ஏண்டா ரேகை பார்க்குறவங்க கையில பார்ப்பாங்களா, மேலே ஏறுமாடா கையை?
மேலே ஏறினா தான் பிள்ளை வரும்.
கீழே ஏறினா வராதா?
ஆஹா, கொஞ்சம் போற இப்பதானே இது.
கையாடாது கை.
இங்க இருக்குதுங்க. வடிவில் என்ன பார்த்தீங்களா? ஓய் ஏமா
ஏன்டி அட்வான்ஸ் வாங்குற?
இங்க எங்க ஐயா இங்க வாங்க. உங்களுக்கு என்ன இது மேலதானே ஆசை?
அவர் இந்த போக பேசாம இன்னொரு பக்கம் போய் சாயம் வந்துருக்கலாம்.
ஏம்மா
ஐயோ
ஏ என்னையா நீ யோ
சின்ன இப்படியே உன் பொண்டாட்டிய, ஏய் உன் பொண்டாட்டிய தொடாம நம்ம இப்படி வச்சிருந்தா எப்படி பிள்ளை பிறக்கும்?
நான் என்னங்க செய்யறது?
ஏன்
தொட்டா அப்படிங்கிற அதே பயந்துக்கிட்டே போயிடுறது.
அது இப்போ பிள்ளை பிறக்காது.
அப்படியா?
அதை நான் சரி பண்ணி நீ பேசாம நில்லு.
ஆ
நான் என்ன சொல்றேன்னா,
இன்னும் கொஞ்சம் மேலே போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க. நான் தான் விட்டுட்டேனே. ஆ நான் விட்டுட்டேன்.
நீ விட்டுட்டியா? ஆ சரி சரி.
ஜாதகத்தில் உள்ளபடியே
ஜாதகத்தில் உள்ள வழியே,
அம்மா சாட்டுகின்றேன் கேளும் அம்மா, சாட்டுகின்றேன் கேளும் அம்மா, ஜாதகத்தில் உள்ளபடியே.
ஜாதகத்தில் உள்ள வழியே நானும் சாட்டுகின்றேன் கேளும் அம்மா, சாட்டுகின்றேன் கேளும் அம்மா, ஜாதகத்தில் உள்ள வழியே.
புத்தூர் அக்ரஹாரம், புதுச்சேரி நெல்பேட்டை ஆயிரம் எட்டு பையன் மகளுக்கும் அருமை தளபதியாக வழங்கும் ஆரியப்பர் ராஜர் மகள் ஆரியமாலா பிறந்துச்சா?
ஆமாங்க ஆமாங்க ஆ ஆமாங்க பாருங்க.
பிறந்த உடனே கூட ஒரு கழுகு மரம் பிறந்திருக்கணுமே, பிறந்துச்சா?
ஆ ஆமாங்க ஆமாங்க.
அந்த ஆரியமாலாவை யாரோ ஒருவன் சிறையெடுத்து சென்றான்.
ஆ சரி.
அந்த கழுகு மரத்தில் ஏற்றி காய்ந்து உணர்ந்து சாம சாம இருக்கா?
ஆமாங்க இருக்குது.
எடுத்துட்டு போயிடுவான்னு படிக்காய் நச்சு சிறு வைத்தது யாரு?
ஆ நாங்க தாங்க.
வச்சா வச்சானா?
இவன் தானா?
கேக்குறாரு, பேசாம இரு, புள்ள தர மாட்டார்.
அதுக்கு இவன் சொல்லுவேடி.
அந்த பாவத்தை செஞ்சனால தான் உங்களுக்கு குழந்தை பிறப்பில்லை.
ஐயோ, அதுக்கு என்னங்க செய்யணும்?
பாவம் அந்த பாவம் தொலையணும்னா வச்சா நச்சூசியில் எடுக்கணும்.
ஆ சரிங்க.
ஒரு கூட பசும்பால் வைத்து செல்லணும்.
சரிங்க.
வச்சு சென்றால் கொல்லிமலை கிளைகளும் பச்சை மலைகளும் குடித்து சென்று இழப்பாரினால் உங்கள் பாவங்கள் தீரும், குழந்தை பாக்கியம் உண்டு.
ஆ சரி. சரிங்க. சரிங்க. சரிங்க.
அப்படி குழந்தை பிறந்துட்டா ஆண் குழந்தை பிறந்தால் காத்தவராயன் என்று, பெண் குழந்தை பிறந்தால் காளி காமாட்சி என்று பெயரை சூட்டுங்கள்.
பிறந்துட்டா பிறந்தா சரி. ஆ சரிங்க. அப்படியா நம்ம ரெண்டும் கட்டு பிறந்துருச்சுன்னா
நீ செஞ்சது சரியில்லைன்னு அர்த்தம். வா.
என்னடி இப்படி சொல்லிட்ட?
உண்மையா பொய்யா சாமி?
அதெல்லாம் நல்லா பிறக்கும்.
சரி, நான் போய் இன்னையிலிருந்து நல்லா செய்யறேன்.
ஆமா, சரி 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 சரி.
சத்தம் இங்க உங்களுக்கு கேட்கணும். ஐயோ, போய் செய்வோம். என்னடி பயப்படுற?
ஐயம்மே, எக்கா டீ கொண்டு வாக்கா.